Welcome to Anbu Sudha Kitchen. கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சு காட்டி வாங்க பார்க்கலாம்.
இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பாருக்கு நான் 150 கிராம் துவரம்பருப்பை எடுத்திருக்கேன். இதை நல்லா களைஞ்சிக்கணும். ஒரு முறைக்கு 3 முறை களைஞ்சி ஊற்றிட்டு அதே குக்கரில் தண்ணியை ஊற்றி தக்காளி 3 தக்காளி போதும், கழிஞ்ச தக்காளியாக எடுத்துக்கணும். அந்த பருப்போட சின்ன வெங்காயம், சீரகம், நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி, 1.5 டீஸ்பூனு மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து மூடி போட்டு 3 விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணணும். இதுக்கு 4 முருங்கைக்காயும் 1/4 கிலோ கத்திரிக்காயும் எடுத்திருக்கேன். முருங்கைக்காயை இந்த அளவுக்கு நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டு 1/4 கிலோ கத்திரிக்காயை நடுவில் பூச்சி இல்லாமல் பார்த்து நறுக்கி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். ஒரு முறைக்கு 3 முறை கத்திரிக்காய் முருங்கைக்காயை நல்லா கழுவி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறம் இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கணும். அதோட 2 டீஸ்பூனு சாம்பார் பொடியையும் சேர்த்துக்கணும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு 2 டீஸ்பூன் போதும். தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு விசில் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஒரு விசில் வச்சா போதுமானது. ரொம்ப வச்சிட்டோம்னா குழஞ்சு போயிடும். திறந்து பார்த்தோம்னா பருப்பு இது வெந்திருக்கும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் அதுவும் ஒரு விசில் விட்டு வேக வச்சதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியையும் கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். வெந்திருக்க இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காயையும் சாம்பார் கூட சேர்த்து வெந்திருக்கான்னு நம்ம பார்த்தோம்னா நல்லா வெந்திருக்கும். இதை அந்த பருப்பு கூட சேர்த்து கிண்டி நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியையும் ஊற்றி நல்லா கிண்டிக்கணும். இப்போ உப்பு போதுமானு பார்த்துக்கணும். இப்போ ஒரு இதுக்கு தாளிப்பு கொடுக்கணும். ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு கடுகு சீரகம் ரெண்டையும் பொரிய விட்டு பெருங்காயத்தூளையும் சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சாம்பாரையும் இதில் தூக்கி ஊற்றி ஒரு கிண்டி கிண்டி ஒரு கொதி விட்டால் போதுமானது. கடைசியாக மல்லி இலையை தூவி மூடி போட்டு இறக்கிட்டோம்னா சுவையான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. இதை சாதத்தோடு மட்டும் இல்லாமல் தோசைக்கு கூட நம்ம தொட்டுக்கலாம். வெண்டைக்காய் பொரியலும் வாழைக்காய் பொடி மாசும் செஞ்சிருக்கேன். அதை ஷார்ட் வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.